அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. கணவன் மனைவி பிரச்சனை தீர, குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாக, கடன் தீர இந்த நாளை தவறு விடாதீங்க. இந்த நாள்ல மதியம் ஒன்று டு ரெண்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கால நேரமான மதியம் மூணு டு நாலரை, அதன் பின் ஆறு மணி பத்து நிமிடத்திலிருந்து ஏழு இருபதுக்குள்ள, அதன் பின் எட்டு டு ஒன்பது. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. இந்த தீபத்தை ஏத்தும் போது வாராகி தேவிக்கு மஞ்சள் மாலை அல்லது ஏலக்காய் மாலை சாற்றுங்க. மலர்கள் வந்து செவ்வரளி அல்லது மல்லிகை மலர் சாற்றுங்க. வாராகி தேவிக்கு பிரசாதமாக எருமை தயிர், பானகம், சர்க்கரை வள்ளி கிழங்கு, பனங்கருப்பட்டி, தோல் உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகள். இது போக நீங்க வந்து சுண்டல், சர்க்கரை பொங்கல், அவல், பாயாசம், பழங்கள், இதை மாதிரி நெய்வேத்திய பிரசாதங்கள் வைப்பதாக இருந்தால் தாராளமாக வைக்கலாம். இப்ப நான் முதல்ல சொன்ன விஷயங்கள் எல்லாமே வைக்கணுமா அப்படின்னா அதுல ஏதாவது ஒண்ணு இல்லை அப்படின்னா தவறு கிடையாது. இருப்பதை கொண்டு நீங்க பூஜை செய்யணும். வாராகி தேவிக்கு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லி இந்த ஒரு தீபத்தை ஏத்துனீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல கண்டிப்பா செல்வ செழிப்பு உண்டாகும். நமது சேனல்ல எளிமையான வழிபாட்டு முறைகளை மட்டும்தான் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நமது சேனல் சார்பாக வருகிற பஞ்சமி, கருட பஞ்சமி, இந்த பஞ்சமியில நீங்க குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகார பூஜைகள் செய்து கொள்ள விரும்பினாலும், வராகி மங்கள மாங்கல்யம் தேவைப்பட்டாலும், வராகியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இப்ப நான் சொன்ன மாதிரி பூஜை அறையில எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. பிரசாதம் வச்சாச்சு, தூப தீபத்துக்கு ரெடி பண்ண போறீங்க. அடுத்து பூக்கள் சாற்றியாச்சு, வாராகி தேவியை அலங்காரம் செஞ்சாச்சு. நீங்க என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து உங்க கையில வச்சு உங்க பிரச்சனை தீரணும்னு மனதார வேண்டிட்டு அதை ஒரு தட்டுல பரப்பி அதன் நடுவே கொஞ்சமா மஞ்சள் தூள் வைத்து அதன் மீது ஒரு அகல் விளக்க வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏத்தணும். இந்த மஞ்சள் தூளானது குருவிற்குரியது. செவ்வாய்க்கிழமையில நீங்க குருவையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் சேர்த்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமா தீரும். பச்சரிசி மாவு பார்த்தீங்கன்னா கர்ம வினையை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். அந்த பச்சரிசி மாவை கொண்டுட்டு போய் நீங்க வழிபாடெல்லாம் முடிஞ்ச பிறகு எறும்புகளுக்கு உணவாக போட்டணும். இந்த தீப வழிபாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வராகி தேவி வழிபாடு அப்படின்னாலே தீப வழிபாடு தான். இன்றைய நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த தீப வழிபாடு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மங்களத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப எளிமையானதுதான். வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு, அதுவும் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், அதுல எந்த டைம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த டைம்ல செய்ய போறீங்க.
மனதார வாராகி தேவியை நினைச்சு இந்த வழிபாட்டை இன்றைய நாள்ல செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா முன்னேற்றம் உண்டாகும். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.